ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மாநாடு விஜய் சார் நடத்தணும்னு ஆசைப்பட்ட ஒரு மாநாடு வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமா நடத்தி முடிச்சிருக்கிறாரு. ஆனா இந்த மாநாடு எல்லா நாளையும் நடத்த முடியாது. பெரிய பெரிய ஜாமாவாங்க நடத்துவாங்க, அரசியல்வாதிங்க நடத்துவாங்க. பெரிய பெரிய ஜாமாவாங்க அப்படி சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, புதுசா வராங்க பாத்தீங்களா அரசியலுங்களுக்கு, அவங்க அப்படி சொல்லலாம். இப்ப நான் எடுத்துக்கிட்டோம்னா மாநாடு யாரு நடத்திருக்கா அப்படி பார்க்க போனோம்னாக்க, ஐயா பேரறிஞர் அண்ணால இருந்து இன்னைக்கு நடத்தின விஜய் சார் வரைக்கும் பெரிய பெரிய மாநாடு நடத்தியிருக்காங்க. ஏன் காமராஜர் சார் நடத்திருக்காரு, அதையே நீங்க சேர்க்கல அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அவர் வந்து சினிஃபீல்ட்லயோ இந்த கூத்துலயோ சேராத ஒரு மனுஷன். ஐயா பேரறிஞர் அண்ணா வந்து சினிமாக்காக கதை எழுதியிருக்கிறாரு, கூத்துக்காக கதை எழுதியிருக்கிறாரு. அதனால அவரும் சினிமாவில சேர்ந்தவராக மாறிட்டார் தான் நம்ம நினைச்சுக்கணும். எம்ஜிஆர் ஐயா இருக்கட்டும், விஜய் சாரா இருக்கட்டும், கமல் சாரா இருக்கட்டும், இன்னைக்கு நடத்தின விஜய் சாரா இருக்கட்டும், இவங்க எல்லாம் நடிகருங்க. இவங்க மாநாடு நடத்துனாங்க, ஏகப்பட்ட கூட்டங்கள் வந்துச்சு. அவங்களாம் யாரு அப்படிங்கிற பொதுமக்களா அப்படின்னு கேட்டாக்க மேக்சிமம் இல்லைன்னு சொல்லலாம். கண்டிப்பா சொல்லலாம் அவங்களோட ரசிகர்கள் தான் அதிகமா வந்தாங்க அப்படின்னு. ஆனா இவ்வளவு ரசிகர்கள் வந்தாலும் ஒவ்வொருத்தங்கள் ஒவ்வொரு இலக்கு வச்சிருப்பாங்க. எக்ஸாம்பிள் வந்து இன்னைக்கு ஒரு 3 லட்சம் பேர் வந்தா நல்லா இருக்கும், 5 லட்சம் பேர் வந்தா நல்லா இருக்கும். ஆனா இந்த நடிகர்கள் நினைச்ச மாதிரியே இந்த அளவுக்கு கும்பல் வந்துச்சா அப்படின்னு பார்த்தாக்கா அவங்க நினைத்ததோட அதிகமான கும்பல் தான் வந்தது. அப்படி அந்த வரிசையில விஜயந்த் சாரும் மாநாடு நடத்தினாரு. அவர் எதிர்பார்க்காத கூட்டம் அவருக்கு வந்தது. அதே மாதிரி விஜய் சாரும் ஒரு 5 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு என்ன நினைச்சிருந்தாரு. ஆனா அங்க வந்து பாக்குறப்பதான் அப்படியே ரெண்டாவது கட்டத்துல 10 லட்சத்துக்கு மேல இருந்ததாக கணக்கெட்டுல சொல்றாங்க. எம்ஜிஆர் ஐயாவா இருக்கட்டும், விஜயன் சாரா இருக்கட்டும், கமல் சாரா இருக்கட்டும், இவங்க எல்லாம் மாநாடு நடத்துறாங்க இல்லையா? ஆனா இவங்க வந்து கண்கலங்கினதோ இல்ல பயந்ததோ நம்ம பார்த்திருக்க முடியாது. ஆனா விஜய் சாரு மாநாடு நடத்துறப்போ அவர் கண் கலங்கினது, ஒரு ஆச்சரியப்பட்டது, ஆனந்த கண்ணீர் விட்டது கூட நம்ம அதை பார்த்திருக்கலாம். முக்கியமா அவர் பயந்தது கூட இதை பார்த்திருக்கலாம். நிறைய விஜய் சார் பயந்தாரா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். ஆனா ரெண்டாவது வந்து அவர் பேச ஆரம்பிச்சது வந்து, நான் ஒரு கூத்தாடி, கூத்தாடிங்க வந்து அரசியல் வரக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியில தான் அவரு ஆரம்பிச்சாரு. விஜய் சாரு கூத்தாடின்னு ஆரம்பிச்சார் இல்லையா? அந்த டைம்ல பாத்தீங்கன்னாக்க அவரை க்ளோஸ் அப்ல தான் அந்த காமிச்சாங்க. அந்த மக்களை பார்த்துட்டு, அங்க இருக்கிற ரசிகர்கள் கூட்டத்தை பார்த்துட்டு இந்த அளவுக்கு நம்ம மேல நம்பிக்கை வந்திருக்காங்களே அப்படிங்கிற ஆனந்த கண்ணீராவும் அவர் அமைச்சாரு. இந்த நம்பிக்கையை நம்ம எப்படி காப்பாத்திருங்கிற ஒரு பயம்தான் அவர்கிட்ட இருந்தது. மற்ற நடிகர் மாதிரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராம கண்டிப்பா வந்து மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிற விஷயத்துல அவர் இறங்கி இருக்கிறாருன்னு நம்ம சொல்ல முடியும். முக்கியமான விஷயம், அந்த பீஸ்ட் படத்துல சொன்ன மாதிரி உங்களை நம்பிதான் இறங்கியிருக்கேன், கழுத்தறுத்து விட்டுறாதீங்கன்னு சொல்லுவாரு. அதே மாதிரிதான் இந்த டைமும் நான் உங்களை நம்பிதான் இறங்குறேன் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறது. அதை பத்தி தான் இப்ப நான் சொல்ல போறேன். வாங்க நம்ம சேனல்.
கூத்தாடி அப்படிங்கிறது வந்து ஒரு கெட்ட வார்த்தையோ ஒரு வந்து தாழ்ந்ததோ இல்ல உயர்ந்ததோ அப்படிலாம் கிடையாது. கூத்தாடிங்கிறது வந்து ஒவ்வொரு விஷயங்களுக்காக நம்மளே நடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும், நம்ம வீட்லயா இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டையும் இருக்கட்டும், நம்ம கண்டிப்பா நடிக்காத நாளே இருக்காது. ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு நம்ம நடிக்கிறதுக்கு வந்திருப்போம். எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் வந்து இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஷார்ட் வீடியோ போட்டிருக்காங்க. அப்ப அவங்களையும் நம்ம கூத்தாடி லிஸ்ட்ல தான் நம்ம சேர்க்க வேண்டியதா இருக்குது. இன்னைக்கு மேடையில ஏறி பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்களும் உண்மையை பேசுறாங்களா அப்படி பார்த்தாக்கா அதுவும் கிடையாது. அது பேசுறதும் ஒரு நடிப்பா தான் பேசுவாங்க. அதையும் கூத்துல தான் சேரும், கூத்தாடியில சேரும். அப்படிங்கிறப்ப வந்து விஜய் சார் மட்டும் கூத்தாடி அப்படின்னு நாம எடுத்துக்க முடியாது. இப்படி கூத்தாடி எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பா நம்ம பேரறிஞர் அண்ணா காலத்துல இருந்து நம்ம போயாகணும். பேரறிஞர் அண்ணா ஐயா வந்து கதை எழுதியிருக்கிறாராம், வசனங்களும் எழுதியிருக்கிறாராம். அதுக்கு அடுத்தபடியாக கலைஞர் ஐயாவும் நான் சொல்லி உங்களுக்கு புரிய வேண்டியதுல கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கதை, திரைக்கதை, வசனம்லாம் எழுதி தான் இன்னைக்கு டாப்ல வந்திருக்கிறாருங்க. அப்படி நிறைய பேரு நடிச்சிருக்கிறாங்க. சிவாஜி சாரா இருக்கட்டும், எம்ஜிஆர் சாரா இருக்கட்டும், எஸ்எஸ்ஆர் சாராவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வசனத்தை பேசி பின்னி படம் எடுத்தது வந்து இந்த கலைஞர் ஐயா வசனத்தினாலதான். அந்த வசனங்கள் எந்த அளவுக்கு வந்து ஊரோடி இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த காலத்து படத்தை நீங்க பாத்தீங்கன்னாக்க இந்த காலத்து படம்லாம் எதுக்கு லாய்க்கு இல்லைன்னு மாதிரி தான் நம்ம தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு வசனத்திலேயே மிரட்டி இருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம், முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா கலைஞர் ஐயாவை நம்ம கண்டிப்பா நம்ம சொல்லிதான் ஆகணும். அப்படி இருக்க சமயத்துல எல்லாமே ஒரு கூத்தாளியின் மூலமா தான் வந்திருக்கிறாங்க. அது மூலம் வந்தவர் தான் எம்ஜிஆர் ஐயாவும், அது மூலம் வந்தவர் தான் ஜெயலலிதா அம்மாவா இருக்கணும், அது மூலமும் வந்தவங்க தான் ஒவ்வொரு நடிகர்களும். இன்னைக்கு கடைசியா விஜய் சாரும். அப்படிங்கிறப்ப வந்து கூத்தாடி அப்படின்னு இல்லைனாக்கா இன்னைக்கு உலகம் எந்த லட்சணத்துல இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த காலத்துல வந்து விடுதலைக்காக கூத்து போட்டு நம்மளுக்கு விழிப்புணர்ச்சி கொடுத்தாங்க. ஆனா இந்த காலத்துல எடுத்த வரைக்கும் அரசியல் எந்த லட்சணத்துல இருக்கு அப்படின்னு சினிமால எடுத்து காமிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறது தான் இன்னைக்கு கூத்தாடி வேலையாவே இருக்குது. இன்னைக்கு சினிமால வந்து ஒரு விஷயம் காமிச்சிருக்காங்க அப்படின்னாக்கா அது அப்படியே கடந்து போயிரும். ஏன்னா அதே இடத்துல இருக்க மாட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு விஜய் சாரை நம்ம எடுத்துக்குவோம். அவர் ஒரு படம் வருதுன்னு வச்சுங்களேன், அரசியலை பத்தி எதிர்ப்பா சொல்லியிருக்கலாம். அந்த படம் வந்து ஒரு 100 நாள் ஒண்ணு முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த படம் வந்துடும். அப்ப அடுத்த படம் வரப்போ முன்னாடி நடந்த படத்தை வந்து எல்லாம் மறந்துடுவாங்க. அவங்களும் பெருந்தன்மையா விட்டு போயிருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இதே வசனம் எல்லாமே நான் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்த படம் நோக்கி தான் அவங்க போயிட்டு இருப்பாங்க. அதனால அடுத்தடுத்த படம் போறோன்னே பழைய படத்துல வர வசனங்கள்லாம் ஞாபகம் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அரசியல்வாதிங்க என்ன செய்யறாங்கனாக்கா, இல்ல அந்த வசனத்தை கழட்டணும், அந்த படத்தை விடமாட்டோம், அந்த திரையரங்கத்துல போய் நாங்க பிரச்சனை பண்ணுவோம் அப்படின்னு வந்து ஓவர் டார்ச்சரும் ஓவர் கஷ்டத்தையும் கொடுக்கறதுனாலதான் ஒவ்வொரு நடிகருங்களும் இந்த மாதிரி அரசியல் பக்கம் வந்துடணும், ஏன்னா நம்மளும் ஒரு பவர்ல இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வருதோ என்னமோ தெரியல. இப்படிதான் பல நடிகருங்க வந்திருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து எம்ஜிஆர் ஐயாவுக்கும் கலைஞர் ஐயாவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. கலைஞர் ஐயா வந்து எம்ஜிஆர் ஐயாட்ட வந்து நீங்க என் கட்சியில சேர்ந்துட்டீங்கன்னா மிக பெரிய கட்சியா இருக்கும், அதனால வந்து நீங்க வந்து சேர்ந்துட்டா நல்லா இருக்கும் அப்படி சொன்னோடனே கலைஞர் ஐயாவுக்கு நிறைய உதவிலாம் பண்ணாரு. எம்ஜிஆர் ஐயா ரசிகர்களும் ஓட்டெல்லாம் போட்டு ஜெயிக்க வச்சிருந்தாங்க. கட்சி ஆபீஸ்ல வந்து எம்ஜிஆர் ஐயா வந்து சில கணக்குகள் கேட்க அங்க இருக்கிற தொண்டர்களும் சரி எம்எல்ஏவும் சரி, நீ வந்து கணக்கு கேட்கிற அளவுக்கு வந்துட்டியா, நீனு அவ்வளவு பெருசு அரசியல்வாதி, நீனு கூத்தாடி பையல, கூத்தாடிக்கு என்னடா தெரியும் அப்படின்னு வந்து இன்சல்ட்டா பேசணும்னு எம்ஜிஆர் ஐயாக்கு வந்து ஒரு யோசனை இல்லாம என்னோட நண்பன் கலைஞர் அங்க இருக்கிறாரு, கண்டிப்பா இதை வந்து கண்டிப்பாரு அப்படி பார்த்தாக்கா கலைஞர் ஐயாவும் தலைய கீழே குனிஞ்சிட்டாரு. அதை தெரிஞ்சுக்கிட்ட அவருக்கு ரொம்ப மனஸ்தாபம் ஆயிடுச்சு. என்ன செய்யலாம் தெரியல அவருக்கு. உடனே எம்ஜிஆர் ஐயா வந்து அந்த இடத்துல ஒரு சவால் விடுறாரு, கூத்தாடிக்கு எதுவும் தெரியாதா, இப்ப கூத்தாடி அரசியலுக்கு வந்து எப்படி இருக்குன்னு தெரியுமா, ஈர நான் செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் எடுத்து வந்தாரு. அதே மாதிரி தனி கட்சி ஆரம்பிச்சாரு. ஒரு பெரிய ஹிமாலய வெற்றியை அவர் அடைய முடிஞ்சது அவர் ரசிகர்களால. இதே மாதிரிதான் ஜெயலலிதா அம்மையாருக்கு நடந்த ஒரு விஷயம். சட்டசபைக்கு அங்க போறாங்க. அங்க போய் கலைஞர் ஐயா கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க, இந்த விஷயம் நீங்க தப்பு செஞ்சுட்டீங்க, இதுக்கு நீங்க விளக்க சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு. உடனே அங்க இருக்கிற தொண்டர்கள் என்ன செஞ்சுட்டாங்க, எம்எல்ஏவும் சேர்ந்து உனக்கு என்ன தெரியும், நீனும் கூத்தாடி தானே, கூத்தாடி மட்டுமா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஈழுவா பேசி உடைய கிழித்து கூட அலங்கோலம் பண்ணிட்டாங்க. இதோடய அவங்க வெளியில வந்து ஒரு சபதம் விட்டாங்க, நான் இதே மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதுல வந்து நான் ஜெயிச்சு ஒரு முதலமைச்சரா தான் இந்த சட்டசபையில நுழைவேன் அப்படின்னு நம்ம நிறைய படத்துலையும் பார்த்திருப்போம். அந்த தலைவி படத்துலையும் எடுத்து அந்த சீனை எடுத்து காமிச்சிருப்பாங்க. அந்த இடத்துலயும் கலைஞரையா வந்து தலை குனிஞ்சுதான் இருந்தாரு. அந்த இடத்துல வந்து இல்ல இல்ல செய்யாதீங்க, இல்ல தப்பு, அவங்க பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விஷயமா பேசியிருக்கணும். ஆனா அந்த விஷயத்தையும் அவங்க விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமும் ஏடிஎம்கே வந்து ரொம்ப பெரிய கட்சியா மாறினது கூட. இதே மாதிரிதான் விஜய் சார் வந்து ஒரு பெரிய தீவிர டிஎம்கே அவரு. அப்படி இருந்தும் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மனஸ்தாபம் இருக்குது. ஆனா அவரோட மனசுல வந்து எம்ஜிஆர் கொள்கையும் டிஎம்கே அரசியலும் நடத்தணும் அப்படிங்கறதான் அவரோட எண்ணமா இருந்தது. ரொம்ப ஒரு நல்ல ஒரு முயற்சி பண்ணி அவர் அரசியலும் தொடங்கினாரு. 25 லட்சம் பேரு கடல் அலை போல நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மற்ற கட்சிங்கெல்லாம் பார்த்து ரொம்ப மூக்குல விரல் வச்சாங்க. ஆச்சரியப்பட்ட நிலைமை தான் இருந்துச்சு. அடுத்த முதலமைச்சர் இவர் தான்டா அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு இருந்தாங்க. ஆனா மக்களை சேர்ந்து அவருக்கு நம்பிக்கை துரோகம் கொடுத்து அவர் கழுத்தறுத்துட்டோம் அப்படிங்கறதா உண்மையான விஷயம். அவரும் ஒரு விஷயத்துல கட்சி ஆரம்பிச்சது வந்து இந்த டிஎம்கே ஒரு மனஸ்தாபத்துலதான். இதே மாதிரிதான் விஜய் சாரும் படங்கள் நடிக்கிறவரு, ஒரு ஹீரோ, பெரிய ஹீரோ அப்படிங்கிறப்ப வந்து ஏகப்பட்ட கருத்துக்கள் சொல்லி ஆகணும் படத்துல. அப்படிங்கிறப்ப வந்து நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், ஜோக்கு, காதல் எல்லாம் கலந்த விஷயத்துலயும் அரசியல் அப்படிங்கிற விஷயத்த வந்து கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். ஏன்னா கூத்து மூலமா தெரிஞ்சுக்கிட்டு இருந்த நம்ம இப்போ வந்து சினிமா மூலமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் அரசியல் எப்படி இருக்குது, இந்த நாடு இந்த நிலைமையில இருக்குது அப்படின்னு. அப்படிதான் விஜய் சார் வந்து ஏகப்பட்ட அரசியல் வசனங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனா இதை நீக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சரு பட முடியாம இது மாதிரி ரெண்டு கட்சி மாறி மாறி செஞ்சனால இவருக்கு வந்து டார்ச்சர் அதிகம் தாங்க முடியாம வேற வழி இல்லாம நம்மளும் இந்த அரசியலுக்கு வந்தே ஆகணும்டா, விஜயகாந்த் சார் மாதிரியும் எம்ஜிஆர் ஐயா மாதிரியும் ஜெயலலிதா மாதிரியும் அவருக்கும் ஒரு யோசனை வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இவங்க மட்டும் கிடையாது, நிறைய நடிகர்களும் அதே மாதிரி வந்திருக்காங்க. சீமான் ஐயாவை சொல்லலாம், கமல் சாரை சொல்லலாம், சரத்குமார் சொல்லலாம், இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. பட் ப்ராக்டிக்கலா இவங்களை மட்டும் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டாக்கா, இவங்க 4 பேரும் டிஎம்கே ஆட்சினால பாதிக்கப்பட்டவங்களா அப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு யோசனை தான் இந்த விஷயம் சொல்ற மாதிரி வந்திருந்தது. எது எப்படியோ இன்னைக்கு வந்து விஜய் சார் வந்து பெரிய மாநாடு நடத்தி இருக்கிறாரு. நிறைய பேர்த்துக்கு ஆச்சரியமா இருந்தது, பொறாமையா இருந்தது. அவர் பேசுற விதம் வந்து எல்லாத்துக்கும் யோசிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அவர் வந்து மிஞ்சி கிஞ்சி போனாக்க 40 நிமிஷம் பேசினாரு. அரசியலை பத்தி மத்த கட்சியை பத்தி பேசுறது மிஞ்சி கிஞ்சி போனா ஒரு 20 நிமிஷம் தான் இருக்கும். ஆனா இந்த செகண்ட் கூட அவரை பத்தி கழுவி கழுவி ஊத்திட்டு தான் இருக்காங்க. ஆனா இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளா இருக்கட்டும், நடிகர்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் கிசு கிசு இருக்கதான் செய்யுது. அரசியல் என்ன பண்ண போறீங்க, மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க, அது பத்தி பேச்சு எங்கேயும் இல்ல. பழச நோண்டி நோண்டி தான் விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நடிகர்களை நடிகரா விட்டுருந்தாக்கா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. அவங்கள போய் நோண்டுனதுனாலதான் இன்னைக்கு வந்து நாங்களும் அரசியலுக்கு வரோம், இன்னொரு கட்சிக்கு உருவாகிறதுக்கு இவங்களே காரணமாயிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட்டும் நம்மளுக்கு உருவாகுது. மக்கள் எல்லாம் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு வந்து புதுசா ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பிச்சு அவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு வச்சுக்கோங்களேன். மிஞ்சி கிஞ்சி போனாக்கா ஒரு 10-15 கோரிக்கை அவர் சொல்லுவாரு. அந்த 5 வருஷத்துல ஒரு 7 கோரிக்கை அவங்க முடிச்சிட்டாங்கன்னா கூட நம்ம சந்தோஷப்படலாம், பரவாயில்ல புதுசா ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சு ஒரு 7 கோரிக்கை நிறைவேற்றிருக்கான், மறுபடியும் உட்கார வச்சோம்னாக்கா அவன் மறுபடியும் எல்லா கோரிக்கையை நிறைவேற்றிட்டு இன்னும் அதிகமா கோரிக்கை அவன் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அவர் வந்து புதுசான ஒரு கட்சி, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிற வரைக்கும் அவர் கோரிக்கை ரெடி பண்றதுக்கு லேட் ஆகும். ஆனா 50 வருஷமா சில கட்சிகள்லாம் ரன் ஆயிட்டு இருக்கு இல்லையா, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 கோரிக்கை சொல்லிட்டு ஒரு 7 கோரிக்கை மட்டும் அவங்க நிறைவேற்றிட்டு இது இப்ப முடிச்சிட்டோம், மீதி அடுத்த டைம்ல நான் உட்கார்றப்போ அதை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்றது வந்து லாஜிக்கே இருக்காது. காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா, அவங்க 50 வருஷமா நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆளு. அந்த கோரிக்கைகள்னாக்கா ஒரு வருஷம்னா 2 வருஷம்னா 3 வருஷத்துல 15 கோரிக்கை முடிச்சுட்டு மீதி அதிகபட்சமா சில கோரிக்கைகளை செஞ்சுட்டு நான் வந்து பாருங்க நான் சொன்ன கோரிக்கையோட நிறைய கோரிக்கை நான் நிறைவேற்றிருக்கேன்னு காலரை தூக்கி விட்டுட்டு உண்மையிலே என்னோட ஆட்சி வந்து உங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு வந்து ஒரு உரிமையை கேட்கறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. ஆனா அப்படி நடக்குதான்னு கேட்டாக்கா கண்டிப்பா இல்லைன்னு சொல்லணும். ஏன்னா விலைவாசிக்கு வந்து டபுளா மாறிடுச்சு, கரண்ட் பில்லு அதிகபட்சமா ஏறிடுச்சு, வரியும் சொல்ல வேண்டாம். அந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த ஆட்சிக்காரன் வந்து நல்லா பண்ணுவாங்க, அந்த ஆட்சிக்காரங்க நல்லா பண்ணுவாங்கன்னு மாறி மாறி மக்கள் ஏமாதனாலதான் இன்னைக்கு புது ஆட்சி வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அப்படிங்கிறப்ப டைம்ல தான் சீமான் அண்ணனா இருக்கட்டும், இல்ல விஜய் சாரா இருக்கட்டும், இல்ல வேற ஆட்சி புதுசா ஆட்சி வந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போடுங்க, நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்கு உதவவா இருக்கும். இன்னைக்கு விஜய் சார் சொன்ன மாதிரி நான் கூத்தாடி தான், நான் நடிகன் தான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க பாத்தீங்களா. என்னைக்கு வந்து பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆர் ஐயா, கலைஞர் ஐயா வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருந்து முதலமைச்சர்ல கால் எடுத்து வச்சாங்களோ அன்னையில இருந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே கூத்தாடின்னு சொல்ற நடிகர்களுக்கு நம்ம அடிமையாயிட்டோம், இந்த நாடும் அடிமையாயிடுச்சு. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த 50 வருஷத்துல யாராச்சும் இந்த சினி ஃபீல்டுல, அதாவது திரையுலகத்துல தொடாத ஆளுங்க யாராச்சும் இருப்பாங்களா? யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா எல்லாமே திரையுலகமா வந்தாதான் நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு பப்ளிசிட்டி வேணும், இன்னைக்கு வந்து 4-5 படங்கள் நடிச்சாதான் நம்ம அறிமுகப்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயம் தான் இன்னைக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. இப்ப சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னு கேட்டீங்கன்னாக்கா நம்ம உதயநிதி ஸ்டாலின் சாரா கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து வெறும் படம் தான் எடுத்துட்டு இருந்தாரு. இல்ல நீ உன்னோட முகம் வந்து எல்லாத்துக்கும் தெரியணும்னாக்கா நீ சினிமால நடிச்சாதான் ஆகணும், கிட்டத்தட்ட ஒரு 10-15 படம் நடி, எல்லாத்துக்கும் நீ அறிமுகமாயிடுவ, அதுக்கப்புறம் நீ முதலமைச்சரா வந்தீங்கன்னாக்கா இவ வந்து படத்துல நல்லா நடிச்சிருக்காப்ல, நல்லது செய்வார்ப்ளக்கு அப்படின்னு அவங்க செஞ்சது வந்து தப்பு கிடையாது. ஏன்னா மக்களுக்கு தெரியணும் இல்லையா, ஒரு அறிமுகம் ஆனாதான் நம்ம வந்து ஓகே உதயநிதி ஒருத்தர் இருக்கிறாரு, நம்மளுக்கு வந்து நல்லது செய்வாரு அப்படின்னு சினிமா மூலமாவே நம்ம தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் ஒரு ஒருத்தங்க அறிமுகம் ஆறாங்க. அப்படி இருக்கிறப்போ எல்லாமே கூத்தாடியா தான் இருக்காங்க, எல்லாமே சினிமாக்காரங்களா இருக்கிறப்போ கூத்தாடிக்கு என்ன தெரியும்னு கேட்கறாங்களா கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க? கிடையவே கிடையாது. யாராச்சும் ஒருத்தவங்க இந்த 5 வருஷத்துல கூத்தாடி டச் இல்லாம யாராச்சும் ஆட்சி நடத்திருக்காங்க, ஆட்சிக்காக நின்னாங்கன்னு சொன்னாலும் மிக இல்லை. அப்படி நின்னாலும் அவங்க கூட்டணியை தான் நின்றுப்பாங்க தவிர தனிச்சையா 234 தொகுதியில நின்றுருக்காங்க அப்படின்னு யாரும் நம்ம சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியாது. எல்லாமே சினிமாக்காரங்க தான். அப்படி இருக்கிற சமயத்துல விஜயகாந்த் சாரும் விதிவிலக்கு இல்ல. அவர் வந்து மக்களுக்கு செய்யணும் சொல்லி தான் அவரு வந்தாரு. ஆனா அவருக்கு வந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டமும் சரி, அவங்க இறந்ததுக்கு அப்புறம் வந்து வந்த கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, அவங்க ஓட்டு போட்டிருந்தா கூட இன்னைக்கு அவர் முதலமைச்சரா இருந்திருப்பாரு. ஆனா நம்ம என்ன செஞ்சோம், கழுத்தறுத்துட்டோம். நம்மளை நம்பி வந்தவங்கள நம்ம கழுத்தறுத்து விட்டா எப்படி? அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாதானே நம்ம நாடு எப்படி இருக்கும், நம்ம அவங்களோட ஆட்சி எப்படி இருக்கும், நம்ம நாடு வந்து பசுமையா மாறுமா இல்ல பூமுகமா மாறுமான்னு அப்பதானே தெரியும். நம்ம ஆட்சியும் கொடுக்காம எதுவும் பண்ணாம உனக்கு என்னடா தெரியும், நீ நடிப்பு பயில தாடா, நீ அப்ப நடிக்கிறப்ப இப்படி நடந்தியடா, இப்ப நடந்தியடான்னு சொல்றாங்க, இப்ப எப்படி நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். எல்லாத்துக்கும் பின்னாடி வந்து எல்லாம் நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அதில் நோண்ட ஆரம்பிச்சானாக்கா யாருக்குமே நேரான பாதை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால வந்து யார் நிக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க ஓட்டு போறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு புது ஆட்சி வந்தா நல்லா இருக்கும். அது வந்து விஜய் சார் தான் வரணும் அப்படிங்கிறது இல்ல, சீமான் சார் இருக்கிறாரு, எல்லாமே இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப வந்து யாருக்காச்சும் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னாக்கா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்க போகுது அப்படின்னு நம்ம யோசிக்கலாம், நம்ம சங்கதி நல்லா இருக்க போகுதுன்னு நம்ம யோசிக்கலாம். அதெல்லாம் கிடையாது. நாங்க பழையதெல்லாம் விட மாட்டோம், நாங்க உருவாக்குனது நாங்க அப்படிதான் பண்ணுவோம், அங்க யார் எப்படி போனா நம்மளுக்கு கிடையாது, நாங்க வந்து பழைய ஆளுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படி சொன்னீங்கன்னாக்கா நீங்க வந்து சுயநலவாதின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சுயநலவாதிங்கிறது வந்து நம்ம தனக்கு மட்டும் யூஸ் பண்றது, பொது நலவாதி அப்படிங்கிறது வந்து நம்ம சங்கதி, நம்ம பிள்ளைங்களுக்கு யோசிக்கிறது. அதை யோசிச்சு பார்த்து தான் நம்ம ஓட்டு போட்டாகணும். ஏன்னா நம்ம வாழ்க்கை இதோட முடிஞ்சிருச்சு.
பின்னாடி வர ஆளுங்களுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்துட்டே இருக்கும். அது இந்த எலெக்ஷன் மூலமா தான் நம்ம தெரியப்படுத்த முடியும். அதுதான். ஏன்னா ஆண்டவன் உதவல அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆண்டவனுக்கு கண்ணே கிடையாது, ஆண்டவனுக்கு காதே கிடையாது. நம்ம எவ்வளவு வேண்டுனாலும் நம்மளுக்கு வந்து இது மாதிரி கெட்டதாவே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்க, நம்மளுக்கு வந்து 5 வருஷத்துல வந்து 3 டைம் அவர் சான்ஸ் கொடுத்திருக்கிறாரு. ஒழுங்கா ஒரு ஆளை தேர்ந்தெடுங்கடான்னு. நம்ம அப்பவும் மறுபடியும் மறுபடியும் செய்யற முட்டாள்தனம், மக்களை நம்ப வச்சு கழுத்தறுத்தவங்கள தான் மாறி மாறி ஓட்டு போட்டு நம்ம தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டு, முன்னாடி சொன்ன மாதிரி விஜய் சார் வந்து பீஸ்ட் படத்துல வந்து உங்களை நம்பிதான் இன்னைக்கு வந்து இறங்கியிருக்கேன், கவுத்து விட்டுற மாட்டீங்களே அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அதே மாதிரி நேத்து மேடையிலையும் அதே மாதிரி நின்னுதான் உங்களை நம்பிதான் நான் இறங்கியிருக்கேன், என்ன கழுத்தறுத்து விட்டுறாதீங்க அப்படிங்கிற விஷயம் தான் அவரு சொல்லியிருந்தாரு. அவரு மேடையில கிட்டத்தட்ட 20 நிமிஷம் தான் பேசினாரு. ஆனா நிறைய பேரு அவரை வந்து கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் அவர் வந்து அமைதியா இருக்க காரணம் வந்து அவர் சினிமால சொல்ற ஒரு வசனம் தான், எல்லா மேடையிலையும் சொல்ற ஒரே விஷயம் தான். என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, உசுப்பேத்துறவன்ட்ட உம்முனும் கடுப்பேத்துறவன்ட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கணும்னு ஒரு வசனம் சொல்லியிருப்பாரு. அப்படிதான் இப்ப எல்லாமே யூடியூப்ல வந்து அவரை என்ன சொன்னாலும் அவர் எதை பத்தி கேர் பண்ணாம அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம், நம்ம அரசியலுக்கு என்ன பண்ணலாம்னு அவர் யோசிச்சுட்டு இருக்காரா என்னன்னு தெரியல. அப்படிதான் அவர் இந்த லைஃப்ல போயிட்டு இருக்கிறாரு. இப்படியே அவர் சைலண்டாவே இருந்துட்டாருன்னா எல்லா வாயும் மூடிடும். அதுக்கப்புறம் அவர் அரசியலுக்கு தேவையான விஷயங்கள் சொல்ல ஆரம்பிப்பாரு. இப்படிதான் ஓடிட்டு இருக்கு அவரோட அரசியல் வாழ்க்கை. அப்படி இருக்கிறப்போ மக்களை நம்பி அவர் இறங்கியிருக்காரு. நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா அவருக்கும் ஓட்டு போட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற என்ன எண்ணம் தான். அதனால அவருக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நிச்சயம் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்க வந்து யாருன்னா இருக்கலாம், அவங்க யாருக்கு வேணா போடுங்க. பட் அவங்க போடுறவங்க ஓட்டு வந்து கண்டிப்பா நம்ம வாழ்க்கைக்கு ஒரு எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல ஆட்சி அமையுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறிதான். ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சு பாருங்க. சுயநலமா இருந்துடாதீங்க. பொதுநலமா இருந்தீங்கன்னா யாருக்கு ஓட்டு போட்டா நல்லா இருக்கும்னு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு, இந்த நிகழ்வு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்வோட சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் zaveed line.